எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல தமிழ்நாட்டுல வன்முறை மிகுந்த மாவட்டமா எந்த மாவட்டம் கருதப்பட்டதுன்னா திருநெல்வேலி மாவட்டம் தான். அதுவும் முக்கியமா திருநெல்வேலி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி தான் தமிழ்நாட்டிலே மிகவும் வன்முறையான பகுதியா கருதப்பட்டது. அதற்கு பிறகு அந்த பகுதியை தூத்துக்குடின்னு பேர் மாத்தினாங்க. அது வேற ஒரு வரலாறு, அதை பத்தி நம்ம அப்புறம் பார்ப்போம். சோ இந்த மாவட்டம் அந்த சமயத்துல வன்முறை மிகுந்த பகுதியா இருப்பதனாலேயே அந்த சமயத்துல காவல்துறையில என்ன செஞ்சதா சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு புதுசா வர ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் அந்த பகுதிக்கு தான் பணி நிமித்தம் செய்வாங்களாம். யூஸ்வலா ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு முதல் முதல்ல என்ன பதவி கொடுப்பாங்கன்னா உதவி காவல் கண்காணிப்பாளர் பதவி தான் கொடுப்பாங்க. சோ அந்த பதவியில இருக்க ஆபீசர்ஸ் தான் திருநெல்வேலியோட கிழக்கு பகுதியில நியமனம் பண்ணுவாங்களாம். ஏன்னா அப்பதான் இளம் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் ட்ரெயின் ஆவாங்க என்பதற்காக அந்த பகுதியில பணி நிமித்தம் செய்வாங்களாம். அப்படிதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு அனுப் ஜெய்ஸ்வால் அப்படின்ற ஐபிஎஸ் ஆபீசர் திருநெல்வேலி கிழக்கு பகுதியில பணி நிமித்தம் செய்யப்படுறாரு. இவர் ஆல்ரெடி தமிழ்நாட்டோட அம்பாசமுத்திரம் பகுதியில வேலை செஞ்சிருக்காரு. இவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம் உதவி காவல் கண்காணிப்பாளர்ல இருந்து காவல் கண்காணிப்பாளரா ப்ரொமோஷன் கொடுத்து திருநெல்வேலியோட கிழக்கு பகுதிக்கு அனுப்புறாங்க. அம்பாசமுத்திரத்துல ஆல்ரெடி அனுப்புக்கு நல்ல பெயர் வேற. சோ இந்த சமயத்துல தான் இந்த ஆபீசர் திருநெல்வேலியோட கிழக்கு பகுதிக்கு போறாரு. அனுப் அந்த பகுதிக்கு போன உடனே அந்த பகுதியில நடக்கிற குற்றங்களை பத்தியும் முக்கியமான குற்றவாளிகளை பத்தியும் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணும் போது தான் அனுப்புக்கு தர்மராஜ் அப்படின்ற ஒரு முக்கியமான குற்றவாளியை பத்தி தெரிய வருது. தர்மராஜ் தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு முக்கியமான குற்றவாளினா, அந்த சமயத்துல அவரை உயிரோடவோ இல்ல பிணமாகவோ பிடிச்சு கொடுக்கறவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சன்மானம்னு அரசு அறிவிச்சிருக்கு. இப்ப இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இல்லைங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுலயே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். அதாவது அனுப் அந்த பகுதிக்கு வரத்துக்கு முன்னாடியே ஒரு முக்கியமான சம்பவத்தை தர்மராஜ் செஞ்சிருக்காரு. அதனாலதான் அவரை பிடிச்சு தரவங்களுக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபான்னு அரசு தெரிவிச்சிருக்கு. அந்த காலத்துல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்னா எவ்வளவு தெரியுமாங்க? பத்து கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு அந்த காலத்துல வாங்கிட முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வாங்கிட முடியும். அப்படின்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு உங்களால நூத்தி முப்பத்தி எட்டு கிராம் தங்கம் வாங்க முடியும். இன்னைக்கு அந்த தங்கத்தோட மதிப்பு எட்டே முக்கால் லட்சம் ரூபாய். அவ்வளவு பெரிய சன்மான தொகை எதற்காக தர்மராஜ் மேல அரசு அறிவிச்சிருக்குன்னா, தர்மராஜ் ஆல்ரெடி பல கொலைகளை செஞ்சிருக்கான். அதுல ஒரு முக்கியமான கொலை ஒரு போலீஸோட கொலை, தமிழ்நாட்டு போலீஸோட கொலை. அதுவும் சாதாரண கொலை இல்லைங்க, அந்த போலீஸை கொன்னு பன்னெண்டு துண்டா வெட்டியிருக்கான் தர்மராஜ்.
தர்மராஜ் எப்படி இவ்வளவு பெரிய ரவுடியா ஃபார்ம் ஆனதா கூறப்படுதுன்னா, தர்மராஜுக்கு அவனுடைய சாதி பலம் பயங்கர ஸ்ட்ராங்கா இருந்ததுதான். தர்மராஜ் முதல் முதல்ல அவனுடைய சாதியினருக்காக தான் கொலை செய்ய ஆரம்பிச்சிருக்கான். அதற்கு பிறகு தர்மராஜை பயன்படுத்திக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் பல கொலைகளை செஞ்சிருக்காங்க. இதற்கு நடுவுல தர்மராஜ போலீஸ் தேட ஆரம்பிச்ச உடனே தர்மராஜ் காடுகள்ல வாழ ஆரம்பிச்சிட்டான். மோஸ்ட்லி காடுகள்லயும் முட்புதர்கள்லயும் தான் தங்கி இருப்பானா. அதனால அவனை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்ஃபேக்ட் அவனை பிடிச்சு கொடுக்க அந்த ஊர்க்காரங்களே வர மாட்டாங்களாம். ஊர்க்காரங்க என்னங்க, அந்த ஊர் போலீஸே வராதான். ஏன்னா அவன் மேல அவ்வளவு பயம். இன்ஃபேக்ட் அவனுடைய பல குற்றங்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டரே பண்ணப்படலையா. அவன் மேல ரெஜிஸ்டர் பண்ணப்பட்ட குற்றங்கள் எல்லாமே ரயில் கொள்ளைகள் மட்டும்தானா. ஏன்னா ரயில் கொள்ளைகள் நடக்கும் போது மற்ற மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான் விக்டிம்ஸா இருப்பாங்க. அவங்களுக்கு தர்மராஜை பத்தி பெருசா தெரியாது. அதனால அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. இன்ஃபேக்ட் எந்த அளவுக்கு மக்கள் தர்மராஜை பார்த்து பயந்துருக்காங்கன்னா, அந்த காலத்திலே இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சன்மானம் அறிவிச்சோம் ஒருத்தர் கூட தகவல் சொல்ல முன் வரலையா. ஏன் ஈவன் போலீஸ் கிட்ட அந்த சமயத்துல தர்மராஜோட போட்டோ கூட இல்லையா. இப்படி ஒரு சூழல தான் அனுப் ஜெஸ்வால் திருநெல்வேலியோட கிழக்கு பகுதியில வேலைக்கு சேர்றாரு. அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள். அனுப் ஜெஸ்வால் வைஃபோட வீட்டுல நிம்மதியா லீவை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அப்ராக்சிமேட்டா பதினோரு மணி இருக்கும். அப்ப திடீர்னு ஒரு டிராபிக் போலீஸ் அனுப்போட வீட்டுக்கு வராரு. கூடவே ஒரு ஐம்பது வயசுடைய பெண்மணியையும் கூட்டிட்டு வராரு. ஐயா, இந்த அம்மா உங்களை தான் பார்க்கணும்னு ரொம்ப தொலைவுல இருந்து வராங்க ஐயா. அந்த அம்மா கையில சின்னதா ஒரு சீட்டு இருந்துச்சு. அந்த சீட்டுல அனுப்போட பெயர் தான் எழுதி இருந்துச்சு. அந்த சீட்டை காட்டி தான் அந்த அம்மா ஒவ்வொரு போலீஸ் கிட்டயும் விசாரிச்சு விசாரிச்சு அனுப் அவர்களுடைய வீட்டை வந்து அடைஞ்சிருக்காங்க. அந்த அம்மா பாரப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவங்க. அந்த பகுதி கடம்பூர் காவல் நிலையத்தோட எல்லைக்குள்ள வருது. அந்த அம்மாவோட கணவர் ராணுவத்துல வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. ராணுவத்துல ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு ஊருக்கு வந்தவர் ஊரை விட்டு வெளியே போறாரு. அதற்கு பிறகு அந்த ஊருக்கு திரும்பவே இல்லை. அதனால அந்த அம்மா தான் அந்த ஊர்ல தன்னோட குழந்தைங்களை தனியா இருந்துகிட்டு வளர்த்துட்டு வராங்க. இந்த சூழல்ல நேத்து ராத்திரி அவங்க வீட்டுல என்ன நடந்திருக்குன்னா, நேத்து ராத்திரி அவங்களோட மகள் டாய்லெட்டுக்காக கொல்லப்புறம் போயிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், இப்பவே நிறைய கிராமங்கள்ல டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது. அப்ப சொல்லவா வேணும். சோ ஊருக்கு வெளியே ஒரு பகுதியில தான் டாய்லெட் போகணும். சோ அப்படி அவங்க டாய்லெட் போகும்போது தர்மராஜ் வந்து கழுத்துல கத்திய வச்சு அந்த பொண்ணை கற்பழிச்சிருக்கான். அதற்கு பிறகு உடல் முழுக்க வெட்டு காயங்களோட அந்த பொண்ணு அழுதுகிட்டு வீட்டுக்கு வந்திருக்கு. அந்த அம்மா அனுப் கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, ஐயா தர்மராஜ் ரொம்ப நாளா எங்க ஊர்ல தான் இருக்கான், அவனை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க. நேத்து ராத்திரி என் பொண்ணையும் கற்பழிச்சுட்டான். போலீஸ் ஸ்டேஷன்லயும் பெருசா என்னோட கம்ப்ளைண்ட் எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. என்னோட சொந்தக்காரங்க தான் ஒருத்தர் சொன்னாரு, அனூப் ஜஸ்வால்னு ஒருத்தர் அம்பா சமுத்திரத்துல வேலை செய்யறாரு, அவர் கொஞ்சம் நல்ல அதிகாரி, அவரை வேணா நீ போய் பாருமான்னு சொன்னாரு. அதற்காக தான் உங்களை தேடிக்கிட்டு அம்பா சமுத்திரம் வந்தேன். அங்க இருந்த அதிகாரிகள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நீங்க திருநெல்வேலி டிரான்ஸ்பர் ஆயிட்டதா சொன்னாங்க. சோ நான் திருநெல்வேலிக்கு வந்து உங்களை தேடினையா அப்படின்னு சொல்றாங்க. அவங்க ஊர்ல இருந்து அம்பா சமுத்திரமே நாற்பது கிலோமீட்டர், அம்பா சமுத்திரத்துல இருந்து திருநெல்வேலி கிழக்கு பகுதி இன்னொரு நாற்பது கிலோமீட்டர். இந்த அம்மா தனியா ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனும் போய் ஏறி இறங்கி அனுப்ப தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்காங்க. அனுப் அவர்களுக்கு என்னன்னா, அப்ப அவர் ஒரு இளம் ஐபிஎஸ் அதிகாரி. தர்மராஜ் திருநெல்வேலி கிழக்கு பகுதியில தேடப்பட்டு வர ஒரு முக்கியமான குற்றவாளி. அண்ட் அவன் எங்க இருக்கான்ற தகவலும் அவருக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் அவன் எவ்வளவு டேஞ்சரஸான ஆளுன்னு அனுப்புக்கு தெரியும். அதனால உடனே அனுப் என்ன பண்றாருன்னா, ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்றாரு. என் மாவட்டத்திலே நம்பிக்கை மிக்க துணிச்சலான அதிகாரிகள் யாருன்னா இருக்காங்கன்னா அவங்க பேரை சொல்லுங்கன்னு சொல்றாரு. ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாரு. சார், விளாத்தி குளத்துல பெருமாள்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் கரெக்டா இருப்பார் சார் அப்படின்னு சொல்றாரு. ஜஸ்வால் இருக்க பகுதியில இருந்து விளாத்திக்குளம் அப்ராக்சிமேட்டா நூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த கதை நடக்கிற வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் வருடம். இப்ப இருக்க மாதிரிலாம் இப்ப டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் கிடையாது. ஏன் டெலிகம்யூனிகேஷனே அவ்வளவு ஸ்ட்ராங் கிடையாது. போலீஸ் கிட்ட இருந்த ஒரே ப்ராப்பரான கருவி எதுனா வயர்லெஸ் தான். ஆக்சுவலா அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷனுக்குமே ஒரு வயர்லெஸ் இருக்கும். சோ வயர்லெஸ்ல அனுப் என்ன சொல்றாருன்னா, விளாத்திக்குளம் இன்ஸ்பெக்டர் பெருமாள் உடனடியா என்னோட அலுவலகத்துக்கு வரணும். நீங்க பஸ் பிடிப்பீங்களோ, டாக்ஸி பிடிப்பீங்களோ, இல்ல மோட்டார் சைக்கிள்ல வருவீங்களோ, எந்த வாகனத்துல வந்தாலும் சரி, எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமோ என்னோட அலுவலகத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வயர்லெஸ்ல தகவல் தெரிவிக்கிறாரு. தகவல் தெரிவிச்ச அடுத்த வினாடி மறுபடியும் ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டருக்கு கால் பண்றாரு. பெருமாளை தவிர நம்ம மாவட்டம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, வேற யாருன்னா உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாரு. கோவில்பட்டி சப் இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இருக்கார் சார், அவர் பேரு மாரிமுத்து, அவருமே நல்ல துணிச்சலான ஆளுதான், ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட் பர்சன், அவரை வேணா கூப்பிட்டு பாருங்க சார்னு சொல்றாரு. அடுத்த வயர்லெஸ் மெசேஜ் சப் இன்ஸ்பெக்டர் மாரிமுத்துக்கு தான். மாரிமுத்து கோவில்பட்டியில தான் இருக்கிறதுனால இன்னும் ஒரு ஹவருக்குள்ள மாரிமுத்து என்னோட அலுவலகத்துல இருக்கணும், அதுதான் மெசேஜ். யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு சண்டே, ஆக்சுவலா லீவ் நாள். அப்ராக்சிமேட்டா மூணு மணிக்கு பெருமாள் அனுப்போட அலுவலகத்துக்கு வந்துட்டாரு. பெருமாள் வரத்துக்கு சில நிமிடங்களுக்கு முன்னாடியே மாரிமுத்துவும் வந்துட்டாரு. அண்ட் இந்த சமயத்துல அனுப் என்ன செஞ்சிருக்காருன்னா, வேற யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு ஸ்பெஷல் பிரான்ச் இன்ஸ்பெக்டர் கிட்ட கேட்டிருக்காரு. சார், திருநெல்வேலியிலே நிறைய போலீஸ்காரங்க இருக்காங்க சார்னு சொல்லியிருக்காரு. அவங்களோட லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து கொடுங்கன்னு அனுப் ஒரு லிஸ்டையும் வாங்கி வச்சிருக்காரு. சோ பெருமாளும் மாரிமுத்துவும் வந்த உடனே அனுப் என்ன சொல்றாருன்னா, தர்மராஜ் இருக்க இடம் நமக்கு இப்ப தெரியும், இப்ப அவனை பாரப்பட்டியில அட்டாக் பண்ணாதான் உண்டு. இங்க ஆல்ரெடி சில லிஸ்ட் ஆஃப் கான்ஸ்டபிள்ஸோட நேம் இருக்கு, உங்களுக்கு வேற யாருன்னா வேணும்னா கூட எடுத்துக்கோங்க, டீம் ஃபார்ம் பண்ணிக்கோங்க, நான் உங்களுக்கு முழு சுதந்திரம் தரேன். நம்ம இன்னைக்கு நைட்டு தர்மராஜ் அட்டாக் பண்றோம், அவனை உயிரோடவோ இல்ல பிணமாவோ பிடிக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு பெருமாள் ரொம்ப தயக்கத்தோட, சார் அது எங்களோட எல்லை பகுதிக்குள்ளேயே வரல சார் அப்படின்றாரு. அனுப் உடனே மாரிமுத்துவை பார்த்தா அவர் தலை குனிஞ்சிருக்காரு. அடுத்த சில நிமிடங்கள்ல ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க எங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா நாங்க இறங்கி இந்த வேலையை செய்யறோம் சார் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. ஆப்வியஸா அனுப் சப்போர்ட் பண்ணாமையா இருப்பாரு, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இமீடியட்டா பெருமாளும் மாரிமுத்துவும் ஒரு லிஸ்ட் தயாரிக்கிறாங்க. அவங்களோட பெயர்கள் எல்லாமே வயர்லெஸ்ல பறக்க ஆரம்பிக்குது. இப்போ வயர்லெஸ்ல கூறப்படுற பேரெல்லாம் இம்மீடியட்டா அனுப்போட அலுவலகத்துக்கு வரணும். அதுக்கு நீங்க போலீஸ் ஸ்டேஷனோட ஜீப்பை கூட பயன்படுத்திக்கோங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஆனா அனுப்போட அலுவலகத்துக்கு வந்தே ஆகணும். இதான் வயர்லெஸ்ல பறந்த ஆர்டர். இதற்கு நடுவுல பெருமாளும் மாரிமுத்துவும் அந்த ஐம்பது வயசு பெண்ணிடம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க ஊர் எங்க இருக்கு, அவங்க ஊர் எக்ஸாக்டா எந்த லொகேஷன்ல இருக்கு, அந்த ஊர்ல தர்மராஜ் எங்க தங்கி இருக்கான் என்ற டீடைல்ஸ் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. இந்த டீடைல்ஸ் எல்லாம் வாங்கின பிறகுதான் அவங்களுக்கு இருக்க பிரச்சனையே அனுப்புக்கு புரிய ஆரம்பிச்சது. அது என்னன்னா, அந்த ஊரு மலைகளும் காடுகளும் நிறைந்த ஊரு. அப்பெல்லாம் பெருசா அந்த ஊருக்கு சாலை வசதி கிடையாது. சோ மோட்டார் வாகனங்கள் அந்த ஊருக்குள்ள அவ்வளவு எளிதா போக முடியாது. அதையும் மீறி மோட்டார் வாகனங்கள் யாருன்னா பயன்படுத்தினா தர்மராஜுக்கு ஆல்ரெடி கிளியரா சவுண்ட் தெரிஞ்சிரும். ஏன்னா அந்த ஊருக்குள்ளதான் மோட்டார் வாகனங்களே வந்தது இல்லையே. சோ ஈஸியா காட்டுக்குள்ள ஓடிடுவான். அதுவும் அவன் தங்கி இருக்க வீட்டுல இருந்து அஞ்சு நிமிஷம் கொல்லப்புறத்து வழியா நடந்தாலே போதுமா, காடு தானா. இந்த ப்ராப்ளத்தை எப்படி சரி கட்டினாங்கன்னா, மோட்டார் வாகனங்கள் மூலமா போனாதானே பிரச்சனை, ரயில் வழியா போனா அந்த பெண்மணி கிட்ட அந்த ஊர்ல ஏதாவது ரயில்வே ஸ்டேஷன் இருக்கான்னு கேக்குறாங்க. இல்ல சார், இது ரொம்ப சின்ன கிராமம், இந்த ஊர்ல எந்த ரயில்வே ஸ்டேஷனும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனா அந்த ஊர் பக்கத்துல ஒரு ரயில்வே ட்ராக் இருக்கு, அந்த வழியா ட்ரெயின்ஸும் அடிக்கடி போகும். ஆனா அந்த ஊர்ல ரயில்வே ஸ்டேஷன் கிடையாது. இருந்தாலும் பாத்துக்கலான்னு கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு பெரிய டீம் போறாங்க. அப்ராக்சிமேட்டா போலீஸ்ல இருந்து ஒரு இருபது பேர் போயிருப்பாங்க. போன உடனே இப்ப இருக்க மாதிரி இன்டர்நெட் ஏராலாம் கிடையாது இல்லையா, அதனால ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் தான் அந்த ஊர் வழியா எந்த ரயில்லாம் போகும்னு விசாரிக்கிறாங்க. அப்ப ஸ்டேஷன் மாஸ்டர் சொல்றது என்னன்னா, சென்னையில இருந்து ஒரு ரயில் கிளம்பி இருக்கு, அது பாரப்பட்டி வழியா தான் போகும், அப்ராக்சிமேட்டா அடுத்த நாள் விடியற் காலையில அஞ்சரை மணிக்கு போகும்ன்றதுதான் ஸ்டேஷன் மாஸ்டரோட தகவல். இவங்க கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ணும் போதே மணி பதினொன்னு. ஆனா ஸ்டேஷன் மாஸ்டர் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு, ரயில் எல்லாம் பாரப்பட்டியில நிறுத்த முடியாதுப்பா, அது பெரிய பிரச்சனை ஆயிடும், என்னோட வேலைக்கே ஒல வச்சிரும், அதனால ரயிலை எங்கேயும் நிறுத்த முடியாதுன்னு கிளியரா சொல்லிட்டாரு. அடுத்த சில மணி நேரங்கள் கழிச்சு பாரப்பட்டி வழியா போற அந்த ரயில் வருது. அந்த ரயில்ல எல்லா போலீஸ்காரங்களும் ஈவன் அந்த ஐம்பது வயதுடைய பெண்மணியும் ஏறிக்கிறாங்க. இந்த சமயத்துல மாரிமுத்து என்ன பண்றாருன்னா, ஸ்ட்ரெயிட்டா ரயிலோட இன்ஜின் டிரைவர் கிட்ட பேசுறாரு. பாரப்பட்டி இடத்த ரீச் பண்ணும் போது மட்டும் நீங்க கொஞ்சம் ஸ்லோவா போனா போதும், நாங்க இறங்கிக்கிறோம்னு சொல்றாரு. அதற்கு டிரைவரும் சம்மதிச்சிடுறாரு. ஈவன் நிறைய போலீஸ்காரங்க அந்த ரயிலோட இன்ஜின்லயே ஏறி இருக்காங்க. அண்ட் இந்த மிஷன்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பெருமாள் மாரிமுத்து அனுப்ப தவிர அந்த மிஷன்ல கலந்துகிட்ட நிறைய கான்ஸ்டேபிள்ஸ்க்கு நாம யாரை கொல்ல போறோம்னே தெரியாது. இன்ஃபேக்ட் அவங்களுக்கான ஆயுதங்கள் எல்லாமே ரயில்வே ஸ்டேஷன்ல தான் சப்ளை பண்ணப்பட்டிருக்கு. ஆயுத கிடங்குல இருந்து சில போலீஸ் ரிவால்வர், பிஸ்டல், கான்ஸ்டேபிளுக்கான த்ரீ not three ரைபிள்லாம் எடுத்துக்கிட்டு கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து தான் எல்லாருக்குமே இந்த ஆயுதங்களை சப்ளை பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த டீம் இன்னொரு பிளான வச்சிருந்தாங்க. ரயில் வழியா போய் தர்மராஜா அட்டாக் பண்றது ஒரு டீம் மட்டும்தான். இன்னொரு டீமை அனுப் கைட் பண்ணுவாரு. அனுப் ஸ்ட்ரெயிட்டா அந்த டீமை கூட்டிக்கிட்டு கடம்பூருக்கு போயிடுவாரு. கடம்பூர் காவல் நிலையத்தோட எல்லை கீழே தான் பாரப்பட்டி வருது. சுமார் அந்த காவல் நிலையத்துல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல தான் பாரப்பட்டி இருக்கு. சப்போஸ் இவங்களோட அட்டாக்ல தர்மராஜ் தப்பிச்சிட்டானா இம்மீடியட்டா கடம்பூர்ல இருக்க அனுப்புக்கு வயர்லெஸ் மூலமா தகவல் தெரிவிக்கப்படும். அவர் இன்னொரு டீமை கூட்டிக்கிட்டு உள்ள வருவாரு. சோ பாரப்பட்டி சைட்ல இருந்து கடம்பூர் பக்கமா இந்த டீம் தர்மராஜ ஓட விடும். கடம்பூர்ல இருந்து வர டீம் தர்மராஜ புடிச்சிரும். இதுதான் பிளான். சப்போஸ் தர்மராஜ் தப்பிச்சிட்டானா, ரயில் வழியா போற டீம்ல இருந்து தப்பிச்சிட்டானா, இதுதான் பிளான். உங்க பிளான் பண்ண மாதிரி அப்ராக்சிமேட்டா அஞ்சு மணிக்கு அந்த ரயில் பாரப்பட்டியை ரீச் ஆகுது. டிரைவரும் அந்த ரயில ஸ்லோ பண்றாரு. போலீஸ்ல இருக்க எல்லாரும் குதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஐம்பது வயது பெண்மணியும் வேற வழி இல்லாம குதிக்கிறாங்க ரயில்ல இருந்து. ஒரு மாதிரி தடுமாறி எழுந்து போலீஸ்காரங்களை தர்மராஜோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க.
தூரத்துல இருந்தே அவனோட வீட்டை அடையாளம் காட்டுறாங்க. கும்பலா போலீஸ்காரங்க தர்மராஜோட வீட்டு பக்கத்துல போகும்போதே அந்த ஏரியால இருக்க நாய்கள்லாம் குறைக்க ஆரம்பிச்சிருச்சு. உஷாரான தர்மராஜும் இன்னொருத்தரும் இந்த வீட்டோட பின்புறத்துல இருந்து காடுகளை நோக்கியும் மலைகளை நோக்கியும் ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேர்ல யார் தர்மராஜ்னு யாருக்குமே தெரியாது. சோ இந்த போலீஸ் குழுவும் என்ன பண்ணுது, இந்த ரெண்டு பேரையும் துரத்திக்கிட்டே அந்த காடுகளுக்குள்ளேயும் மலைகளுக்குள்ளேயும் போக ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் கையில ஒரு மூட்டை நிறைய நாட்டு வெடிகுண்டு இருக்கு. அவர் ஓடி போயிட்டு இருக்கும் போதே பின்னாடி நாட்டு வெடிகுண்டை தூக்கி போட்டே ஓடுறாரு. மலைகள்ல ஓடுறாரு. அவர் நாட்டு வெடிகுண்டை போடுறதுனாலயே அப்ராக்சிமேட்டா இருபது பேர் இருந்த இந்த குழு பிரிய ஆரம்பிக்குது. சில போலீஸ்க்கு அடிகளும் பட ஆரம்பிக்குது. இதற்கு நடுவுல இந்த கான்ஸ்டபிள்ஸ் எல்லாம் கம்யூனிகேட் பண்ணிக்க வேற வழி இல்ல. தூரத்துல இருந்து தான் நான் இங்க பத்திரமா இருக்கேன்னு இன்னொரு போலீஸ் கிட்ட கத்தி கம்யூனிகேட் பண்றாங்க. இந்த சத்தமே இந்த ரெண்டு குற்றவாளிகளுக்கும் உதவியா இருக்கு. அதை வச்சு போலீஸ் எங்க இருக்காங்கன்னு கணிச்சு எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல விஜய் அப்படின்ற ஒரு கான்ஸ்டபிள் தான் அவரோட ரைஃபிளை எடுத்துக்கிட்டு முன்னேறி போறாரு. தனியா முன்னேறி போறாரு. அந்த மலைகள்ல ஒரு பெரிய பாறை இருக்கு. அந்த பாறையை சுத்தி போகும்போது திடீர்னு அவரோட தலையில யாரோ துப்பாக்கியை வச்ச மாதிரி இருக்கு. அந்த நாட்டு துப்பாக்கியோட இரும்பு முனை அவரோட தலையை தொடுறது ரொம்ப கிளியரா தெரியுது. அண்ட் பின்னாடி இருக்க ஆளு இந்த துப்பாக்கியோட ட்ரிகரை அமுக்க போறான்னு இந்த துப்பாக்கி முனையோட அசைவுலயே அவருக்கு கிளியரா தெரியுது. இம்மீடியட்டா விஜய் என்ன பண்றாரு, அவர் கையில இருக்க த்ரீ not three ரைஃபிள் எடுத்துக்கிட்டு அப்படியே திரும்ப ஆரம்பிக்கிறாரு. அவர் திரும்பறதுக்குள்ள பின்னாடி இருக்கவன் சுடுறான். பட் விஜயோட அதிர்ஷ்டம், அந்த பின்னாடி இருந்தவன் கையில இருந்த நாட்டு துப்பாக்கி வெடிக்கல, வெறும் கிளிக்குன்ற சவுண்ட் மட்டும் தான் கேக்குது. உடனே விஜய் இந்த பின்னாடி இருந்தவனை பார்த்து சுடுறாரு. அங்க பின்னாடி இருந்தவன் வாயிலே குண்டு பாயுது. அப்படியே அவன் இம்மீடியட்டா சரிஞ்சு விழுறான். இவன் சரிஞ்சு விழுறத பார்த்த மலைக்குள்ள ஓடுன இன்னொரு நபர் அவர் கையில இருந்த வெடிகுண்டை எடுத்து விஜய் மேல வீச ஆரம்பிக்கிறாரு. அதற்குள்ள மத்த போலீஸ்லாம் சேர்ந்து இந்த நாட்டு வெடிகுண்டு வச்சிருக்க நபரை சுட்டு வீழ்த்துறாங்க. விஜயை சுட முயற்சி பண்ண நபரையும் சுட்டு வீழ்த்துறாங்க. ஆக்சுவலா விஜயை சுட முயற்சி பண்ண நபர் தான் தர்மராஜ். அந்நாட்டு வெடிகுண்டுகளை ஒரு பையில தூக்கிட்டு போனார்ல ஒரு நபர், அவர் யாருன்னா தர்மராஜோட தம்பி. இதை யார் ஐடென்டிஃபை பண்றாங்கன்னா அந்த ஊர் மக்களும் அந்த ஐம்பது வயசு அம்மாவும் ஐடென்டிஃபை பண்றாங்க. இந்த சம்பவம் நடந்த பிறகு அந்த ஊர்லயும் அந்த ஊரை சுத்தி இருக்க ஊர்கள்லயும் தர்மராஜோட இறப்ப கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த என்கவுண்டர்ல டிஜிபிக்கும் டிஐஜிக்கும் சுத்தமா விருப்பம் இல்ல. ஏன்னா அனூப் தர்மராஜ உயிரோட பிடிக்கல, அதுக்கு பதிலா ரெண்டு பேரையும் என்கவுண்டர்ல போட்டாரு. அண்ட் நிறைய பேர் சொல்றது என்னன்னா, இது ஒரு பக்கா என்கவுண்டர், அவங்க ரெண்டு பேர்லாம் போலீஸ் அட்டாக் பண்ணலன்றதுதான். ஆனா அனூப் இந்த வழக்குல டிஐஜி கிட்டயும் டிஜிபி கிட்டயும் என்ன சொல்றாருன்னா, சார் சுடப்பட்டது சாதாரண ஆள்லாம் கிடையாது, அவன் ஒரு கொலை குற்றவாளி, நாங்க சுடுறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி கூட அவன் ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கான், அதே ஊர்ல தான் கற்பழிச்சிருக்கான். குற்றவியல் நடைமுறை சட்டமே நமக்கு என்ன சொல்லுது, மரண தண்டனை அல்ல ஆயுள் தண்டனை விதிக்கத்தக்க குற்றத்திற்காக ஒரு குற்றவாளியை கைது செய்யும் போது அவசியம் ஏற்பட்டால் அவனை கொல்ல கூட செய்யலாம். இதை தான் குற்றவியல் நடைமுறை சட்டமே சொல்லுது. அண்ட் அவனை உயிரோடவோ இல்ல பிணமாவோ பிடிக்கணும்னு தான் அரசே சன்மானம் வழங்குறதா சொல்லி இருக்கு. இதுல நான் என்ன சார் தப்பு செஞ்சேன்னு கேட்கிறாரு. அதற்கு மேல் அதிகாரிகள் என்ன பதில் சொல்றாங்கன்னா, அனூப் சட்டம்லாம் இங்க பேசாதீங்க, நீங்க புது ஐபிஎஸ் அதிகாரி, உங்களுக்கு பெருசா ஒன்றும் தெரியல, நீங்க சொல்ற சட்டம்லாம் உங்களோட ட்ரைனிங்ல பேப்பர்ல படிக்கும் போது ரொம்ப நல்லா தான் இருக்கும், ஆனா பிராக்டிக்கலா அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. நீங்க இப்ப கொன்னீங்களே ரெண்டு ஆளுங்க, அவங்களோட சமூகத்தினர் இங்க வெயிட்டான ஆளுங்க, இப்ப இடைத்தேர்தல் வேற இந்த பகுதியில வரப்போகுது, எவனும் ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லி நிப்பான், என்ன பண்ணுவீங்க, யார் பதில் சொல்லுவா? அதனால நீங்க என்ன பண்ணுங்க, உங்களெல்லாம் நாங்க எதுவும் பண்ணல, உங்க டீம்ல இருக்கவங்கள நாலஞ்சு பேரை சஸ்பெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அனுப்புக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அனுப்ப நம்பிதான் பெருமாளும் மாரிமுத்துவும் வந்தாங்க. பெருமாளும் மாரிமுத்துவும் சொல் பேச்சு கேட்டுதான் மத்த கான்ஸ்டபிள் எல்லாம் வந்தாங்க. இதற்கு பிறகு அனுப் என்ன பண்றாருன்னா இதை பத்தி அந்த இன்ஸ்பெக்டர்ஸ் கிட்டயே மறுபடியும் டிஸ்கஸ் பண்றாரு. டிஸ்கஸ் பண்ண பிறகு, ஏன்னா வாயில சொன்னா சரியா இருக்காது, அபிஷியலா ஒரு ஆதாரம் இருக்கணும் என்பதற்காக டிஜிபிக்கும் டிஐஜிக்கும் ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஐயா, இந்த மிஷனை ஆர்கனைஸ் பண்ணதே நான் தான், என்னோட கமாண்டின் கீழே தான் எல்லாரும் ஒர்க் பண்ணாங்க, என்னோட ஆர்டரை கேட்டு தான் இந்த செயல் எல்லாமே நடந்தது, அதனால சஸ்பெண்ட் பண்ணணும்னா என்ன சஸ்பெண்ட் பண்ணுங்க, இந்த மிஷனுக்கான முழு பொறுப்பும் நான் தான் அப்படின்னு சொல்லி டிஜிபிக்கும் டிஐஜிக்கும் அடுத்த நாள் ஒரு லெட்டரை எழுதுறாரு. இதற்கு பிறகு இந்த என்கவுண்டரை ஒரு விசாரணை கமிஷன் விசாரிக்கிறாங்க. அதற்குள்ள தர்மராஜ் இறந்த சுற்று வட்டாரத்துல இருக்க கிராமங்கள்லாம் அவனோட இறப்பை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த செய்திகள் எல்லாமே பேப்பர்ல வர ஆரம்பிக்குது. சோ பேப்பர்ல இந்த செய்தி பெருசா வர ஆரம்பிச்சதுனால யாருமே சஸ்பெண்ட் ஆகாம இந்த வழக்குல இருந்து தப்பிச்சிடுறாங்க. ஆக்சுவலா இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான வழக்கு. இமீடியட்டா ஒரு மிஷன் ஆர்கனைஸ் பண்றதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், ஏன் ஆர்கனைஸ் பண்ணி அதை ப்ராப்பரா எக்ஸிக்யூட் பண்ணா கூட அதற்கு பிறகு என்னென்ன பிரச்சனைகள்லாம் போலீஸ்க்கு வரும், அவங்களோட சிஸ்டத்திலேயே எந்த மாதிரியான ஹைராக்கி இருக்கு, அவங்க யாரெல்லாம் டிபெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையும் பேசுற ஒரு வழக்கு இது. சில சமயங்கள்ல அவங்களே நினைச்சா கூட சில நல்ல விஷயங்களை செய்ய முடியாது. அப்படி மீறி செஞ்சாங்கன்னா அதற்கான பலனை அவங்க தான் அனுபவிக்கணும். இதை தாண்டி எவ்வளவு நல்லது செஞ்சாலும் சமூகத்துல அவங்களுக்கு அவப்பெயர் தான் மிஞ்சுது. இந்த மாதிரி பல விஷயங்களை பேசுற ஒரு வழக்கு இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா எல்லா கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.